தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையினால் 60 விழுக்காடுக்கும் மிகுதியாக மழை பொழிய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ள தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன், 2 புயல்களும் தமிழ்நாட்டில் கரையை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தற்போது தொடங்கிடுச்சு. இதோட தாக்கம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு இருக்கும்? குறிப்பாக சென்னையில் எந்த அளவுக்கு இருக்கும்? இந்த வடகிழக்கு பருவமழை வந்து புயலாக எத்தனை புயல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது சார்?
குறிப்பாக பார்த்தோன்னா வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்களில் 44 சென்டிமீட்டர் அளவிற்கு சராசரியாக மழைப்பொழிவு பதிவாகும். இந்த ஆண்டு நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 சென்டிமீட்டருக்கு மேலே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கிறோம். வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இந்த ஆண்டு பருவமழை காலத்தில் நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த பருவமழை காலத்தில் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற சலனங்கள் சார்ந்த மழைப்பொழிவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த ஆண்டு அமைப்பு பார்த்தோம்னா லானினா மற்றும் எதிர்மறை ஐஓடி ஆண்டாக இருப்பதன் காரணமாக கடல் சார்ந்த அலைவுகள்லாம் ஒரு சலனங்கள் சார்ந்த நிகழ்வுகளாக அமைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது நமக்கு முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி அக்டோபர் 24ஆம் தேதி வாக்கில் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கு. அது வரைக்கும் நமக்கு கிழக்கு திசை காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு பார்த்தோம்னா அடுத்த 2 நாட்கள் அக்டோபர் 17, 18 ஆகிய தேதிகளில் சற்று பரவலாக மத்திய மாவட்டங்கள், காவிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவையும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.